வாங்க பாப்பா போகலாம், நேரம் ஆகுது.
ஆ சரியாயா.
எல்லா வெள்ளாமையும் அறுவடை ஆகி போச்சு. இன்னும் 3 மாதத்துக்கு சும்மா கிடக்கும். இதுக்கு மேலே ஆடி போய் ஆவணியில் தான் வெள்ளாமை பண்ணுவோம். மழை பெஞ்சா வெள்ளாமை, மழை இல்லைன்னா இல்லை. இது மானம் பார்த்து வெள்ளாமை.
மழை பெஞ்சாதான் துவரங்கட்டையெல்லாம் பிடுங்கி போட்டு விர விதைக்கிறதுக்காகும்.
மழை பெஞ்சா தானே பிடுங்க முடியும்.
ஆமாம், மழை பெஞ்சு வேர்க்கரையை பிடிச்சாதான் பிடுங்குனா விழுக்கு விழுக்குன்னு வேர் வரும்.
யாருக்கு?
துவரக்கட்டை. ம்.
10 மணி ஆயிட்டா அப்படியே நெருப்பில் போகிற மாதிரி தான் இருக்கும். வெய்ய அப்படி காய்ச்சுது.
ம்.
அது இந்த 2-3 நாள் தான் அப்படி கருக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
இந்த மானம் மழை இல்லாத போக முடியும். பிறகு கூட ஒரு இடம் இல்லாத போச்சு.
காக்காய்
புறா.
புறா.
புயமா
ஆ பாருங்கண்ணு, புறா பாருங்கண்ணு, புறா பாரு. ஆ போகுது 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 போகுது. நம்மளை பார்த்து அது பாவம் போகுது மரத்துக்கு.
ம். மரத்தில் போய் உட்காந்து.
ஆ 2 புறா நம்மளை பார்க்காதே எத்தனையே இருக்குது. அதுவும் போகுது. எள்ளு பூ பூத்துக்கிச்சு பாரு, அடியிலேருந்து காய்.
ம். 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 வெளிச்செடி. ம்.
வெள்ளிச்செடி
ம்.
முடியாத காஞ்சி கிடக்குது.
ஏதோ கொஞ்சம் இருக்குது, அறுத்து கொட்டி போட்டுருந்தாங்க ஒரு வாய்க்கு மாடு ஆடுலாம் தின்றுருக்கோம்.
ஆ காட்டுக்கு பக்கமாக வந்தாச்சு.
மயிலே ஓடி போச்சுல.
மயில் ஓடி போச்சு, மயில் ஓடி போச்சு.
ம்.
ஆ இதுதான் நீர் பூசணிக்காய் தோட்டம். சாம பூசணிக்காய் பூவும் இப்படித்தான் இருக்கும். பூவு இப்படித்தான் இருக்குது, காய் இப்படித்தான் இருக்கும். இது நீர் பூசணிக்காய், திசிட்டி பூசணிக்காய் அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறீங்க. நாங்கள் வந்து இதை சாம பூசணிக்காய்ன்னு சொல்லுவோம்.
ஆ, காட்டுக்காரர் வந்துட்டாங்க, வந்து கடிச்சு விட போகுது.
நாங்கள் உரம்புறோம் அப்பா, நாங்கள் உரம்புறோம் உரம்புற உரம்புற. காட்டுக்காரர் அழைக்கிறீங்க, இன்னும் அழைக்கிற. பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ.
காட்டுக்காரன் ஆயா வந்துடுச்சு, ஒரு காய் பறிச்சு கொடு.
காயடைங்க அந்த நேரம் இருந்ததுனாங்களா?
தலக்கா புதக்கா இந்த செருப்பு தொட்டுட்டு நடந்துருவியா பாப்பா? தலக்கா புதக்கா இந்த செருப்பு தொட்டுட்டு நடந்துருவியா? பெரிய செருப்பு தொட்டுக்கிட்டு ஆயா செருப்பு.
ஒட்டிக்கின்னு செப்பு செப்புன்னு பிடிக்குதாயே. நேற்றுக்கு காய் பொறிச்சாங்க, ஒரு காய் பொறிக்காத விட்டாங்க.
சொன்னாயா?
ஐயோப்பா.
ஆமா, ஏகப்பட்ட சொன்னா நானே சொர போட்டு தான் பொறிக்கிறேன்.
அப்படியா? வேண்டாம், ஒன்றே போதும். முட்டு வலி போட்டு வெள்ளாமை பண்ணி இந்த மயில் பாரு என்ன காட்டையே அழிமாட்டம் பண்ணுது. இதுக்கே காவலுக்கிறதா, உப்பு விடுறதா, தண்ணி விடுறதா, நிறைய கிடக்குது பாரு. பாரு இங்கே பாரு, வரிசையாக எல்லாம் தின்னு கிடக்குது. எத்தனை முதல் நஷ்டம் எடுப்புன்னு பாரு. இந்த மயில் பண்ணுற வேலை நெடுவாக கிடக்குது.
பொறிச்சு போடுவோம். அதான் அத்தமா வா, எங்க வீட்டுல இருந்து நாளைக்கு போ.
வெள்ளாமை பண்ணி மயிலுக்கு காவலுக்கிறதா என்னதான் பண்ணுறது?
அத்தமாவா ஒரு அத்தமாவா தான் வா.
காட்டுக்கார பாப்பா, நாங்கள் போயிட்டு வரோம்.
போயிட்டு போயிட்டு சரி, போயிட்டு இருக்கா.
இது ஏகன்னு ஒரு கருப்பு காயத்தை வந்து ஒரு குச்சை நட்டு இப்படி ஒசரமாக கட்டுனா பயந்துக்கிட்டு வராதான்னு பார்க்க.
நான் போய் கிட்டே வந்து முடிஞ்சா கூட போக மாட்டேங்குது. நீ
அதை கண்டு பயந்துக்கிட்டு போகுமான்னு பார்க்கலாம். ஆ
இங்கே பாப்பா நான்
பிரியா மாடு பிடிச்சிக்கிட்டு ஆஸ்பத்திரி போயிட்டா. பாப்பா துணி துவைக்கிறா. காய் பொரிச்சாந்தாச்சு. நான் சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். அரை கப்பு மொச்சை கொட்டை தண்ணியில் கொட்டி கரைஞ்சிக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி. உலகாயிட்டு மூடி வைக்கலாம். நீங்கள் ஊற வைக்கிறதுனா 2 மணி நேரத்துக்கு முன்ன ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து விறகு அடுப்பில் அரிக்கிறதுனால அப்படியே போடுறேன், வெந்து போயிடும்.
உலக ஆயிட்டுன்னு போட்டால் விறகு அடுப்புக்கு சீக்கிரம் வந்து போயிடும் எனக்கு. உலக காஞ்சிக்கிடுச்சு, முட்டை கொட்டையும் போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். நல்லா கொட்டை நல்லா மலர்ந்து வேகணும். அடுப்பால் வச்சு 10 நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். பாதி கொட்டை மேலே இருக்குது. இதை வந்து மறுபடி சுருக்கு தண்ணி ஊற்றுனா, பச்சை தண்ணி ஊற்றுனா எல்லா கொட்டையும் கீழே போயிடும். கொட்டை நல்லா வேகும், நல்லா கீழே போயிடும். இப்படி அரை வேக்காடு வந்த மறுபடியும் சுருக்கு தண்ணி ஊற்றுக்குவோம், நல்லா கீழே போயிடுச்சு பாரு, சீக்கிரம் வேகும்.
ஊசி போட்டு வந்துட்டேனாயா. வெயிலுக்கு தான் களைச்சே போச்சாயா. மாட்டாலையும் நடக்க முடியல, என்னாலையும் நடக்க முடியல.
இந்த
சுடுதண்ணி காய வச்சு அதில் கல் உப்பு சோடாப்பும் போட்டு கழுவி விட்டு மருந்து போட சொன்னாங்க.
சரி சரி கொடுத்துட்டாங்களா?
மருந்தும் கொடுத்துட்டாங்க, 2 ஊசி போட்டு விட்டாங்க.
சரி சரி.
ம், 2 ஊசி போட்டாங்க. ம். ஆ ஆ
இதுக்கு பருப்பு ஆகிக்கிடுச்சு. அப்புறம் இதுக்கு மேலே காயில் போட்டால் வந்து இறக்கி வச்சுக்கலாம். அண்ணா காட்டை கட்டிட்டு செலவெல்லாம் எடுத்துட்டா
ஆயா. சரி ஆயா.
வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகாய் 7 காய் சொல்லாது, போதுமான உப்பு, மிளகு 30 மிளகு, கருப்புலாம் நல்லா ஒரு கொத்து.
இல்லை இல்லை.
2 பூணு கொத்தமல்லி. கண்ணை எடுத்து போட்டு கண்ணு.
ஆ சரியாயா.
துவரம் பருப்பு ஒரு பூணு துவர கண்ணு.
ம் சரியாயா.
ஒரு துண்டு பட்டை, அரை பூணு வெந்தயம், சோம்பு ஒரு அரை பூணு. வெந்தயம் பொரியுது, சோம்பும் பொரியுது. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா ஆற்று காய் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவு சாமி, கழுவு. திங்கலாம் திங்கலாம் திங்கலாம்.
திங்கலாமே. ஓய். ஆ திங்கலாமே.
கோசக்காய் ஏறிடுற மாதிரி கீர்த்து போட்டுக்கலாம். பிரியா, நான் அரிஞ்சு எடுத்துங்காட்டி நீ போய் அதை பொடி பண்ணிட்டியா?
ஐயா. ஆ ஆ சரியாயா.
எடுத்துட்டு போ. தோ சீவி எடுத்துக்கலாம். நல்லா இப்படி சீவி எடுத்துக்கலாம்.
கொட்டி இடிச்சுக்கலாம்.
சாம்பாருக்கு அரைக்காய் போதும். அரைக்காய் வந்து பிள்ளைக்கு அல்வா பண்ணி கொடுத்துடலாம். இப்படி கண்ட கண்டமாக அரிஞ்சிக்கணும். காய் அரிஞ்சாச்சு. ஒரு பூணு சீரகம். வெங்காயம் அரியாச்சு. சீரகம் பொடி ஆயிடுச்சு. பூண்டை கொட்டிக்கலாம். ஒரு 30 பல்லு பூண்டு. கடலை கொட்டுறதுன்னா 2 பூணு கொடுத்துக்கணே.
ஆ ஆ சரியாயா.
ஒரு அரை பூணு கடுகு. அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கப்பு. வெங்காயம் நல்லா செவக்க வணக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள்.
அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் 2, போதுமான உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். தக்காளி பழம் நல்லா வதங்கி போச்சு. இடிச்சு வச்ச பொடி போட்டுக்கலாம். தோகனே வேவிச்சு வச்ச மொசக்கொட்டை கொட்டிக்கலாம். தண்ணி அரிஞ்சு வச்ச பூசணிக்காய் கொட்டிக்கலாம். போதுமான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு தட்டத்தை மூடி ஐயா. மூடி தட்டத்தை நெய் பிடி கொதிக்குதான்னு பாரு.
கொதிக்கவே ஆரம்பிக்கவில்லை.
ஆ, வெந்து போச்சு. ஆ, நல்லா வெந்து போச்சு. இறக்கி வச்சுக்கலாம். சட்டியே சட்டி இறக்கி வச்சு கூட கொதிக்குது பாரு. மண்ணு சட்டினால இறக்கி வச்சு கூட கொதிக்குது பாரு. மொச்சக்கொட்டை சாம் பூசணிக்காய் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
இந்தா.
சாப்பிடுங்கண்ணே.
மொச்சக்கொட்டை.
மொச்சக்கொட்டை சாப்பிடு. எப்படி இருக்குது?
பாக்கு.
சூப்பராக இருக்குதா? சரி.
ஐயா, மொச்சக்கொட்டை குழம்பு நல்லா இருக்குதா ஐயா?
நல்லா இருக்குதா?
ஆ.
நானும் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். மொச்சக்கொட்டை குழம்பு சூப்பராக இருக்குது.
மொச்சக்கொட்டை மொச்சக்கொட்டை மொச்சக்கொட்டை.
இந்த வெய்ய காலத்துக்கு இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. நீர் இல்லை பண்ணுறோம், உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது, குளிர்ச்சி கொடுக்கும். இந்த வெயிலுக்கு தண்ணி தான் குடிக்க முடியாது. இந்த மாதிரி நீர் உள்ள பட்டம் சேர்த்துக்கிங்க, நல்லா உடம்புக்கு தண்ணி கிடைக்கும். அப்போ தான் உடம்புக்கு நம்ம தண்ணி கெட்ட வழியாகும். இப்படி நீர் உள்ள பட்டம் சேர்த்துக்கிங்க.
அம்மா.